இன்றைய இளைய சமூகத்தினரிடம் அதிகரித்து வரும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் மற்றும் துரித உணவு வழக்கத்திற்கு மத்தியில் ஒரு புதிய ஆய்வு எதிர்காலத்திற்கான கவலை அளிக்கும் தகவலை தந்துள்ளது. அப்படி என்ன தகவல் அது? இந்த தொகுப்பில் காணலாம். இந்திய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கினர் 2050இல் அதிக உடல் எடையால் அவதியுறுவர் என்கிறது சமீபத்திய ஆய்வறிக்கை ஒன்று. 2050ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவில் அதீத உடல் எடையால் அவதியுறும் மக்கள் தொகை 44 கோடி என்ற உச்சத்தை எட்டும் என்கிற அதிர்ச்சி தகவல் புதிய ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழக ஆராய்ச்சியாளர்களுடன் இணைந்து சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் குழுவால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கையின் முடிவுகள் தி லான்செட் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்திய மக்கள் தொகையில் 25 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களில் 8.10